மக்கள் படம் பார்க்கறாங்களா? பார்க்கறாங்க. மக்கள் இன்னைக்கு நல்ல படம் பார்க்க தயாராக இருக்கிறார்கள். பெரிய ஹீரோ பத்தி கவலைப்படல நம்ம மக்கள். பெரிய ஹீரோ படம் தான் இந்த 6 மாசத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கு. 10 கோடி, 20 கோடி, 50 கோடி. ஏன் கௌதம் மேனன் ஒரு பெரிய டைரக்டர்னு பேர் எடுத்தவன், தோட்டா விட்டான் போயிடுச்சு, காலி. 25 கோடி காலி. நினைச்சு பார்த்தீங்களா? ஹீரோ கூட அந்த படம்னா தான் எடுத்த படம் Asuran super hit. Asuran super hit, பெரிய கலெக்ஷன். வேறு யாரும் எதிர்பார்க்காத 100 கோடி எல்லாம் புழுவாதீங்க, புழுவாதீங்க, அதெல்லாம் கிடையாது. நல்ல கலெக்ஷன், நல்ல 3 மடங்கு லாபம். அதனால் நல்ல. ஆனால் இந்த தோட்டா enai nokki paayum thottaன்னா ப்ரொடியூசர் நோக்கி பாஞ்சிடுச்சு, ரசிகர்கள் நோக்கி பாஞ்சிடுச்சு. ஆனா டைரக்டர் மட்டும் நல்லா இருக்கான், டைரக்டர் மட்டும் நல்லா இருக்கான், ஹீரோ நல்லா இருக்கான். படம் க்ளோஸ். ஜனங்களுக்கு நல்ல படங்களை கொடுக்கணும், தரமான படங்களை கொடுக்கணும், அநாகரிகமான படங்களை கொடுக்கணும். அனியா இதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. இந்த தொட்டு விடும் தூரத்துல இந்த இன்டர்வல் வரைக்கும் உட்கார்ந்தங்க. இந்த ஹீரோயினே அரை மணி நேரம் தொடையிலே வச்சிட்டு இருக்காங்க. என்ன அந்த பேரு கூட கன்றாய் வரமாட்டேங்குது. அது ஏன் பாருங்க, ரசிச்சிருக்காங்க. அவன் ஹீரோயினிய அந்த பையன் ஷாட்டுங்க படம் பூரா பார்த்தா ஜாக்கு க்ளோஸ் போச்சு. இப்படிதாங்க 2 பேரும் மூஞ்சோம். எடுத்ததெல்லாம் முத்தம் கொடுத்துட்றான். எடுத்த டயலாக் ரொம்ப கம்மிங்க, முத்தம் தாங்க ஓவரா இருக்கு. அது அநாகரிகத்துக்கு பிறந்த பயலுக. இந்த கமலஹாசன் ஒருத்தன், அதுக்கு அடுத்து இந்த Dhanush ன்னு ஒருத்தன், 2 பேர் இந்த சினிமாவை கெடுக்கிறாங்க. ஒரு நாகரிகம், குடும்பம், நமக்கு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு, அம்மா இருக்காங்க, பாட்டி இருக்கே, இவங்கெல்லாம் படம் பார்க்க வேண்டாமான்னு இந்த அநாகரிகம், இந்த நாகரிகமே தெரியாதவனுங்க. கேவலமா இல்ல? நீ ஒரு ஹீரோ, அந்த படம் அசூரன், ஏதாவது ஒரு வல்காரிட்டி இருந்ததாங்க? ஒரு வல்காரிட்டி மக்கள் பார்க்கலாத, ரசிச்சு பார்த்தோமே, மிகப்பெரிய படமாச்சு. அதே மாதிரி கைதி, நான் நல்லதையும் சொல்றேன் கெட்டதையும் சொல்றேன். கைதி படத்துல ஒரு வல்காரிட்டி இருந்ததாங்க, சூப்பர் கலெக்ஷனும். அந்த படம் அசூரனும் கைதியும் சூப்பர் கலெக்ஷன். நல்ல படம் எடுங்க, நல்லா சம்பாதிங்க. இது என்னடா அக்கிரமம்? இன்டர்வலுக்கு முன்னால ஏறக்குறைய பேசின டயலாக் 100 வார்த்தை தாங்க இருக்கும். ஆனா 150 முத்தம் இருந்ததுங்க அதுல.
இன்டர்வலுக்கு அப்புறம் இந்த பொண்ணை கூட்டு போய் இந்த பையன் யாரு, விஷால், சே கருமா அவன் பேர் வருது, ஐயோ கெட்டம்ம பேரா வருது. அந்த அந்த அம்மா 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 அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் இந்த ஹீரோயினை விடுறாங்க. அங்க போய் அப்பா அம்மா அப்படி திரும்பினா அங்க பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அப்பா அம்மா பக்கத்திலே ஒரு அடியில இருக்காங்க, ரெண்டு அடியில, அங்க ரெண்டு முத்தம் கொடுக்குறாங்க. உங்க உதட்டுல போங்கடா. நன்றி, வணக்கம்.